அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA Academy Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முதல் மாதிரி தேர்வு நம்ம யூடியூப்பில் நம்ம வந்து முதல் மாதிரி தேர்வு வந்து இன்றைக்கி கண்டக்ட் பண்ணுறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ பதிவு முழுசாக கேட்டுட்டு அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் நல்லபடியாக படிச்சிருந்து நல்லா ரிவிஷன் பண்ணியிருந்தால் மட்டும் அந்த டெஸ்ட் எழுதுங்க. இல்லை நான் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் எழுதுங்க. இந்த டெஸ்ட்டு பற்றி எனக்கு தெரியாது சார் அப்படின்னா இந்த டெஸ்ட்டோட போர்ஷன், சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே வந்து பார்த்தோன்னா அந்த லிங்க்லேயே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் இருக்கும், அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான போர்ஷனும் இருக்கும். ஏன்னா இப்போ நடுவில் வந்தவங்க நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா இது நம்ம வந்து ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே நம்ம, அதாவது 20 நாளுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட்டை நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். சிலபஸோடவே சேர்த்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். ஓகே, ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது. அப்படி தெரியாத பட்சத்தில் அந்த இதை பார்த்து அந்த போர்ஷனை பார்த்து வச்சுட்டு இந்த டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்போது, அதாவது நீங்கள் அதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எப்போயாவது நீங்கள் இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். இல்லை அந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்க பக்காவாக ரிவிஷன் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரில் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 90க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் 95க்கு மேலே உங்களுக்கு கன்ஃபார்ம் அந்த மார்க் இருக்கும். ஏன்னா தமிழ் டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்துருப்போம். நீங்கள் டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களோட ஃபீட்பேக் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒன்ஸ் இந்த டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டு கொஸ்டின் நீங்கள் எழுதுனதுக்கு அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு, அந்த ஒரிஜினல் எக்ஸாமோட அந்த ஃபீல் இருந்துச்சா, கொஸ்டின் தரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஸ்டின்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்கு நீங்கள் எடுத்து அட்டன் பண்ணும்போதே தெரியும். தமிழ் கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணும்போதே தெரியும். எந்த கொஸ்டினுமே ஈஸியாக இதுதான் ஆன்சர் அப்படின்ட்டு டக்குன்னுலாம் போட முடியாது. ஒரு 10 கேள்வி அட்டன் பண்ணுறீங்கன்னா அதில் 2-3 கேள்வி தான் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். மீதி 7 கேள்வியுமே பக்காவாக வந்து பார்த்தோன்னா யோசிச்சு போடுற மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ ஜிகேக்கும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? A to Z வந்து பார்த்தோன்னா நீங்கள் பக்காவாக யோசித்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஏனோ தானோன்ட்டுலாம் வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருந்து எடுத்துருக்க மாட்டோம். நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது ஒரே நாளில் ரெடி பண்ண கொஸ்டின்ஸ் கிடையாது. ஒரு வாரமாக உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்த கொஸ்டின் பேப்பர் தான். ப்ளஸ் நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்து அட்டன் பண்ணும்போது கூட நீட்டாக அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கலராக கொடுத்து, ஏன்னா ஒரு சிலர் பிடிஎஃப்ல டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ அந்த ஒரு வேறுபாடு தெரியணும். நாளை கழிச்சு இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது கூட உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா மந்த்லி ஒரு டெஸ்ட்டு தான் நம்ம உங்களுக்கு யூடியூப்பில் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அது வைக்கிறது நம்ம தரமாக வைக்கணும் அப்படிங்கிறனால தான் பார்த்து பார்த்து நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? ஈவினிங் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆன்சர் கீ நம்ம வந்து கொடுப்போம். ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒரு 4 மணிக்கிட்ட நான் ஒரு ஆன்சர் கீ நான் வந்து இதுக்கானது கொடுப்பேன். ப்ளஸ் அந்த ஜிகேக்கு உண்டான ஆன்சர் கீழே வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ப்ளனேஷனோடவே இருக்கும். நீங்கள் பாருங்கள், அதை எக்ஸ்ப்ளனேஷனோடவே நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். நான் அதை நீங்கள் வந்து பின்னாடி ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக இந்த டெஸ்ட் எழுதுங்க. நம்ம யூடியூப் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும் இல்லை பேட்ச் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், இந்த டெஸ்ட்டு வந்து காமனாக நம்ம வந்து மந்த்லி ஒரு டெஸ்ட்டு காமனாக வந்து எல்லாத்துக்கும் வைப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த டெஸ்ட்டு நீங்கள் தரமாக வந்து பயன்படுத்திங்க.
நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். All the best. கீழே டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஈவினிங் வந்து ஆன்சர் கீ நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நான் வந்து நம்ம கிருஷோபா அகாடமி டெலகிராம்லேயும் நான் வந்து சென்ட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது கிருஷோபா அகாடமி உங்கள் கிருஷ்ணன். உங்களோட ஃபீட்பேக்கு கண்டிப்பாக அந்த டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே இந்த யார் யார் டெஸ்ட் எழுதிருக்கீங்களோ ஓஎம்ஆர்சியில் தான் டெஸ்ட் எழுதணும், அது ரொம்ப முக்கியம். ஓஎம்ஆர்சியில் டெஸ்ட் எழுதணும். ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆன்சர் உங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் நீங்களே செல்ஃபாக கரெக்ட் பண்ணி எவ்வளோ மார்க்குங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. நான் அப்புறம் மார்க் என்ட்ரி லிங்க் அனுப்புவேன், அதில் நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிக்கலாம். நான் அது எப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக நான் அடுத்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். All the best. நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். இது கிருஷோபா அகாடமி உங்கள் கிருஷ்ணன். Thank you.